ஹாய் மக்களே, welcome to Raj time. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Vedanthangal பறவைகள் சரணாலயத்துக்கு வந்திருக்கோம். இந்த சரணாலயம் கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா chengalpattu மாவட்டத்தில் தான் வருது. செங்கல்பட்டுலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் Vedanthangal கிராமத்தில் இந்த பறவைகள் சரணாலயம் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த என்ட்ரி வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாவும், சின்ன பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுதான் நம்ம என்ட்ரி. உள்ளே நம்ம என்ட்ரி ஆக போகிறோம். உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது எப்போ ஆரம்பித்தாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொன்றா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீங்கள் என் கூட சேர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த Vedanthangal பறவைகள் சரணாலயத்தையே வந்து ரொம்ப பாதுகாத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு காரணமே அந்த ஒரு கிராமத்து மக்கள் தான் அப்படிங்கிறது வந்து கேட்கும்போது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எட்நூறு அந்த டைம் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உள்ள பண்ணையக்காரர்கள் அப்படி இருக்கவங்களாம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பறவைகளை வந்து வேட்டையாடி டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பிறகு திரும்ப நம்மளை வந்து ஆண்டது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பறவைகளை வேட்டையாடி அவங்களும் அதே தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஊர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நன்னீர் ஏரியா இருந்திருக்கு. இந்த ஏரியிலேருந்து போகக்கூடிய பாசனத்தால் தான் வந்து அந்த ஏரியாவில் வந்து இருக்கக்கூடிய விவசாயங்கள் வந்து பார்த்தா ரொம்ப செழிப்பாக இருக்கும். இப்போயும் பார்த்திங்கன்னா அந்த ஏரியா அந்த ஊருக்குள்ளே போனீங்கன்னாவே அந்த உள்ள இருக்கக்கூடிய வயல்வெளிகள் எல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ க்ரீனியாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஊர் மக்கள் வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த பறவைகளால் வந்து போடக்கூடிய எச்சம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கலக்குது. தண்ணியில் கலந்ததால் வந்து அந்த தண்ணி வந்து உரம் கலந்த தண்ணியாக மாறுது. அந்த தண்ணி போயிட்டு விவசாயத்துக்கு வயல் பயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது பாசனமாக போகும்போது வந்து இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பாக வந்து பயிர்கள்லாம் வந்து நல்லா வரது வந்து அந்த விவசாய மக்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் வந்து இந்த பறவைகள் இங்கே வரத்து போகிறதுனால தான் நமக்கு வந்து இந்த வயல்வெளி வந்து நல்லா செழிப்பாக வருது. அதனால் வந்து இந்த பறவைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே இருக்க மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நேராக போயிட்டு அப்போ இருக்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் போயிட்டு chengalpattu கலெக்டராக இருந்திருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு மனு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் இருந்திருக்கு, இந்த பறவைகளை வந்து நிறைய பேர் வேட்டையாடிட்டு இருக்காங்க, அதனால் அந்த பறவைகளை நீங்கள் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. உடனே அந்த அந்த இப்போ இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இதை ஏற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து இதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போட்டு இது பறவைகள் சரணாலயமாக மாற்றுறாங்க. ஸோ அப்போலேருந்து இந்த பறவைகள் சரணாலயமாக மாறுது. சீசன் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆகும். அக்டோபர் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரையும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து சீசன் சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பலாயிரக்கணக்கான பறவைகள் வந்து பல நாடுகள்லேருந்து இங்கே வரும். அதாவது Australia, Canada, Mauritius, Bangladesh, Pakistan, Sri Lanka அப்படின்ட்டு ஸோ எல்லா கண்ட்ரிலேருந்து இங்கே பறவைகள் வரும். அதுக்கு என்ன காரணம்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூரோப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஐஸாக இருக்கும், பனியாக இருக்கிற காலத்தில் இருக்கிறதால அங்கே வந்து தட்பவெப்ப சூழ்நிலை வந்து வேறு மாதிரி இருக்கிறதால வந்து அது வேறு கண்ட்ரி தேடி இங்கே வரும். ஸோ அந்த டைமில் வந்து இங்கே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும், திரும்ப அது பழைய அவங்களுடைய கண்ட்ரிக்கு பேக் டு இது கிளம்பிடும். சரணாலயம் திறக்கக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரையும் இருக்கும். நீங்கள் வந்து பறவைகளை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பிளான் பண்ணணும் அப்படின்னா காலையிலேயே வந்து அங்கே போய் பார்க்குற மாதிரி பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து பறவைகள் வந்து அங்கேருந்து வேறு இடத்துக்கு பக்கத்தில் போயிட்டு உணவு தேடுறதுக்கு போகும். அந்த டைமில் நிறைய பறவைகள் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் என்ன பண்ணும், அது பேக் டு திரும்ப இங்கே கூடுகளுக்கு திரும்ப வரதுக்கு வந்து போகும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் இருக்கும். மதிய டைமில் நீங்கள் போனீங்கன்னா அந்த அளவுக்கு பறவைகள் பார்க்க முடியாது. ஸோ இது இந்த மாதிரி பிளான் பண்ணி போகும்போது வந்து நீங்கள் நிறைய பறவைகள் அங்கே பார்க்கலாம். இங்கே நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நிறைய பேர் வந்து ரெண்ட்டுக்கு வந்து பைனாகுலர் வந்து கொடுத்துட்ருப்பாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க பைனாகுலர் கொடுப்பாங்க. நீங்கள் அதை ஃபுல் டே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து கூடிய பறவைகளை வந்து பார்த்திங்கன்னா தூரத்தில் இருக்கக்கூடிய பறவைகளை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி பார்க்கலாம். அது நல்லாயிருக்கும். நீங்கள் போகிற வழியில் நிறைய வாட்ச் டவர் வந்து இந்த மாதிரி இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி நிறைய வாட்ச் டவர் இருக்கும். ஸோ அது மேலே ஏறியும் நீங்கள் வந்து பறவைகளை வந்து பார்க்கலாம். ரொம்ப லாங் ஷாட்லேருந்து பார்க்கலாம். நீங்கள் வேடந்தாங்கல் பஸ் மூலியமாக போகணும் அப்படின்னாலும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் சென்னையிலேருந்து இப்போ வரீங்க அப்படின்னா தாம்பரத்துலேருந்து பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து வரீங்க அப்படின்னாலும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா தனியார், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பஸ்ஸு, டேரெக்டாகவே வேடந்தாங்கலுக்கு பஸ் அவைலபிலிட்டி இருக்குது. சென்னையிலேருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரும். செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். நீங்கள் இதுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாவே ஒரு தனி உலகத்துக்குள்ளே போன மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எந்த சத்தமும் கேட்காம பறவைகளோட சவுண்டை மட்டும் ஃபுல்லாக கேட்டுகிட்டு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏரிக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா அதோடைய சில் காற்று, இந்த பக்கம் அந்த கரையிலேருந்து இந்த பக்கம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊருடைய வயல்வெளி, அப்படியே இந்த ரெண்டையும் ஒன்றா பார்க்கும்போது வேறு லெவல் ஃபீலிங்கில் இருக்குங்க. இப்படி போகிற வழியில் பார்க்கும்போது நிறைய இடத்துல சைட் வியூ பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பெஞ்ச் போட்டிருப்பாங்க. உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம சுற்றி பார்க்குற மாதிரி அழகாக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த பெஞ்சில் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து இங்கே இருக்கக்கூடிய பறவைகளோட சத்தம், அதுக்கப்புறம் அந்த காற்று, இதெல்லாம் ரசிக்கும் போது யோகா பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. அவ்வளோ அமைதியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும், ஒரு வைபாக இருக்கும். நீங்கள் அதை போயிட்டு ஃபீலிங்ஸ் வந்து நேரில் பார்த்தா தான் தெரியும், அதோடைய வைப்பு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிளாஸ்டிக் வந்து தடை பண்ணியிருக்காங்க. நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா water bottle, plastic water bottle, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் கவர்ஸ் இதெல்லாம் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறது இல்லை. அது நல்ல விஷயம் தான். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உள்ளே போகிறீங்கன்னா தண்ணி வந்து வேணும் அப்படின்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க. அப்படியே இல்லாமல் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ பிளான்ட் வச்சுருக்காங்க. குடி தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரெடியாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உள்ளே அவைலபிள் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உள்ளே போனால் பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஸ்கூல்ல என்னென்ன கேம் வச்சாங்க மோஸ்ட்லி உனக்கு? ஈஸியா உனக்கு ஸ்கூல்ல என்னென்ன கேம் வச்சாங்க? செயினா? சரி வா, இங்க வா. என்ன இப்ப ரன்னிங் ரேஸ். நீ அங்க இருக்கிற மரத்தை யார் ஃபர்ஸ்ட் போய் தொடுறான்னு பார்க்கலாமா?
இன்னைக்கு வாங்கி வச்சிருக்கேன், நாளைக்கு எனக்கு வாங்கி வைங்கன்னு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ், Raj Times.